ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவரமுனே நம. ஸ்ரீ ஸ்தலசயன மகாகுருவே நம. இன்று பகவத்கீதையில் 10வது அத்தியாயம் விபூதி யோகத்தில் ஒரு ஸ்லோகம் வருகிறது. மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்தஷ்ய மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச என்று இந்த ஸ்லோகம். கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு சொல்ல, என் பக்தர்கள் என் நெஞ்சை என்னிடமே வைத்திருப்பர், என்னிடமே தாங்கள் பிராணமே வைத்திருப்பர். பிறரோடு கலந்துரையாடும் பொழுது என் குண சேஷ்டிதங்களையே கூறி ஆனந்தித்திருப்பர், கேட்டிருப்பர், மகிழ்ந்திருப்பர். இந்த பாசுரமானது திருமங்கையாழ்வார் அருளிச் செய்த திருநெடுந்தாண்டகம் 30 பாசுரங்களும் இந்த ஸ்லோகத்திற்கு விளக்கம் போல் அமைந்திருக்கின்றன என்று பராசர பட்டர் நிர்வகிப்பர். ஆழ்வார் தாமான பாசுரமான முதல் 10 பாசுரங்கள் மச்சித்தா என்றதையும், திருத்தாயார் பாசுரமான இரண்டாவது 10 பாசுரங்கள் மத்கத பிராணா என்றதையும், நாயகி பாசுரமான மூன்றாவது 10 பாசுரங்கள் போதையந்த பரஸ்பரம் என்றதையும் விளக்குகின்றன என்று வியாக்க கூறுவார்கள். மச்சித்தா என்றால் என்ன? மற்ற தெய்வங்கள் விஷயங்கள் என்று எதையும் கலக்காமல் என் ஒருவனையே நெஞ்சில் கொண்டவர்கள். ஓருருவம் பொன்னுருவம் ஒன்று சென்னி ஒன்று மாகடலுருவம் ஒத்து நின்ன மூவுருவம் கண்டபோதெல்லாம் ஒன்றாம் சோதி முகிலுருவம் எம்மடிகள் ஒருவன்தானே என்றும், அடுத்து அந்தணர் மாட்டி வைத்த மந்திரத்தை மந்திரத்தால் மறவாதென்றும் வாழுதியேல் வாழலாம் மடநெஞ்சமே என்றும், மண்முது அகப்படுத்து நின்ற எந்தை மலர்வரையும் திருவடியை வணங்கினேனே என்றும், அடுத்த 10 பொன்னானாய் பொழிலேழும் காவல் பூண்ட புகழானாங்கிற பாசுரத்தில் என்னானா என்னானா என்னலல்லால் என்னறிவன் ஏழையேன் என்று, ஸ்நேகோமே பரமோ ராஜான் தைநித்யம் பிரதிஷ்டித பக்திஷ்ட நேதா வீர பாவோ நயந்தர கச்சதி கச்சத கச்சதி. அரசே, எனது அன்பு தேவரிடத்தில் நிலைத்திருக்க நிற்கிறது, என் நினைவு வேறொருடத்தில் சென்றதில்லை என்னும் திருவடியின் நிலையாகும் இது. திருவடி சொல்கிறார் ராமரை பார்த்து, என்னோட நிலை தேவருடைய திருவடியில் நிற்கிறது, தேவரை தவிர வேறு எங்கேயும் என் மனசு போக மாட்டேங்கிறது அப்படின்னு. மசித்தான்னு என்னன்னாக்க, அவன் ஒருவனையே நினைத்து கொண்டு வேறொரு தெய்வங்களையோ வேறொரு மற்ற விஷயங்களையோ நினைக்காமல் உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் என்று ஆண்டாள் பாடியது போல பராசரர், வியாசர், முதலாழ்வார்கள் இவாளெல்லாம் பெருமாளை மனசிலே நினச்சிட்டு இருப்பாளாம். அவளை போல பெருமாள் சிந்தனையை என்னையே அவனையே நினைத்து அவனையே நினைத்து கொண்டிருக்க வேண்டும் என்பது மச்சித்தா என்ற வார்த்தை கூறுகிறது. மத்கத பிராணா அப்படின்னு அடுத்த வரி வரும். மச்சித்தா மத்கர பிராணா போதயந்த பரஸ்பரம் முதல் வரியில் வந்து ரெண்டாவது வார்த்தை மத்கத பிராணா, அதாவது என்னை பிரிந்தால் தரிக்க மாட்டார்கள். நாயை பிரிவாலை மயங்கி திருத்தாயார் பாசுரமாக பாடுகையாக இந்த 10 பாட்டும். அப்படின்னா ஆழ்வார்கள் பெருமாள் ஒன்று விட்டு பிரிஞ்சா, பெருமாள் விட்டு பிரிஞ்சாக்க மயக்கம் போட்டு மூர்ச்சாகி விழுந்துருவாளாம். அது அவரால் பாட முடியாத, மயக்கத்தில் என்ன இருக்கா? அவளுக்கு பதிலாக அவர் அந்த அம்மாவோட தாயார் பாடுவார். தாயார் தமக்கா பொண்ணுக்காக பாடி இப்படி இப்படி இருக்கா அப்படி இருக்கா படுத்துன்னு இருக்கா ஒன்று நினச்சிட்டே இருக்காள மயங்கி விழுந்துட்டாளே அப்படின்னுவா. அது மத்கத பிராணான்னா எம்பெருமானை விட்டு பிரிந்தால் உயிர் தரிக்க மாட்டாமை என்ற நிலை. அதனாலே நாயகி பெருமாளை பிரிந்த பிரிவால் மயங்கி கிடக்கும் சமயத்தில் திருத்தாயார் பாசுரமாக பாடுகிறது. பட்டுடக்கும் அயிர்த்திரங்கம் பாவைபேனாள் நெஞ்சுரி கண்பனிப்ப நிற்கும் சோறும் இதுவன்றோ நிறைவழிந்தார் நிற்குமாறே அப்படின்ட்டு. பரித்யக்தா மாயாலங்கா மித்ராணிஷ தானிஷ பவத்கதம் மே ராஜ்யஸ்ய ஜீவிதம் சுகாநிலை. என்னாலே விபீஷணன் சொல்கிறான், ராம கடற்கரையில் வந்து நின்று மேலே நின்று ராமா சரணாகதி அடைய போச்ச, என்னாலே இலங்கை அரசு கைவிடப்பட்டது, நண்பர்களும் செல்வங்களும் மனைவிகளும் உற்றார் உறவினர்களும் அரசுகளும் அரசும் உயிரும் அனைத்தும் கைவிடப்பட்டன. இப்பொழுது என்னுடைய அரசு யார் தெரியுமா? என்னுடைய அரசும் உயிரும் சுகங்களும் தேவரீரிடம் அடங்கியுள்ளன. நீ தான் எல்லாம், தாய் தந்தை மக்கள் சுற்றம் மற்றும் செல்வம் அத்தனையும் அடங்கியுள்ளன என்று விபீஷ்ணன் இந்த நிலைமையிலிருந்து சரணாகதி அடைக்கிறான். நீ என்னை விட்டா தரிக்க மாட்டேன், நீ தான் எனக்கு கதி, உன்னை விட்டு பிரிஞ்சுட்டேன்னா அதில் முடியாங்கிறதுனால வந்து இது அதாவது மத்கத பிராணா அப்படிங்கிறது விபீஷண உதாரணமாக எடுத்துக்கலாம். போதயந்த பரஸ்பரம், உயிர் தரிக்க சில சொல்ல சில கேட்டு பொழுதுபோக்குவார்கள். அதாவது ஒரு விஷயத்தை பேசணுன்னா ரெண்டு பேர் பேசணும்னு வச்சுக்கோங்க, அவள் ஒன்று பேச ஒருத்தர் ஆன்சர் பண்ண ஆன்சர் கொடுக்க ஒன்று கேள்வி கேட்க ஒருத்தர் ஒருத்தர் புகழ்ந்து ஒரு குணத்தை புகழ்ந்து பேசுகிறது. அதாவது பெருமாளோட குணத்தை வந்து கல்யாண குண சேஷ்டிதங்களை தோழி தலைவியானவன் பாட்டு தலைவி பரகால நாயகி வச்சுக்கலாம், பரகால நாயகியும் அவளுடைய தோழியும் அவர் ஒருவர் பகவத் குண சேஷ்டிதங்களை ஒருவருக்கொருவர் பரிமாறி ஆனந்தப்பட்டு கொண்டிருப்பது போதையந்த பரஸ்பரம் அப்படின்ட்டு பேர். இதில் அதுக்கு எப்படி திருநெடுந்தாண்டத்தில் வரி வரும்? அவ்வண்ணத்தவர் நிலைமை கண்டும் தோழி வரையுருவில் மாக்களிற்றை தோழி எந்தன் பொன்னிலங்கு முளைக்குவிட்டில் பூட்டிக்கொண்டு ரெண்டு மற்ற ஆழ்வார்கள் பாசுரங்களை இதில் எடுத்துக்கலாம். தெரிந்தெழுதி வாசித்தும் கேட்டும் வணங்கியும் வழிபட்டும் பூசித்தும் போக்கினேன் போது நான்முகன் திருவந்தாதியில் வந்து திருமழிசை ஆழ்வார் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? தெரிந்தெழுதி வாசித்தும், தெரிந்து எழுதி வாசித்து கேட்டு வணங்கி வழிபட்டு பூஜித்து என்ன செஞ்சேன்? என்னோட பொழுதெல்லாம் போக்கினேன். அப்படித்தான் நான் பொழுதை போக்கினேன், பொழுதெல்லாம் அப்படி தான் போக்கின்னு இருக்கேன் அப்படின்ட்டு திருமழிசை ஆழ்வார் வந்து நான்முகன் திருவந்தா 63ஆம் பாசுரத்தில் சொல்கிறார். அதே பெரிய திருமொழி 9ஆம் 10 4ஆம் திருமொழி 5ஆம் பாசுரமானது திருப்புல்லாணியம்மான் பாசுரத்தில் வந்து புல்லாணியம்பெருமான் பொய்கேட்டிருந்தேனே என்று திருமங்கை ஆழ்வார் தோழி பாடுவதாக பாடுகிறார், சொல்லுகிறார். கோவிந்தன் குண நாச்சியார் திருமொழியில் கோவிந்தன் குணம்பாடி ஆவிகாத்திருப்பேனே என்று நாச்சியார் திருமொழியில் நாச்சியார் சொல்கிறார். இந்த ஆண்டாள் எம்பெருமானுடைய சேஷ்டிதங்கள் கர்மேசமே திவ்யம். கீதா பகவத்கீதையில் 4ஆம் 9ஆம் பாசுரம் இந்த கண்ணனே அருளி செய்த இருக்கின்றானே, துஷ்யந்திச்ச ரமந்திச்ச அப்படின்னு என்ன அர்த்தம் வருது? கிரியாபதங்கள் இரண்டுக்கும் சந்தோஷிக்கிறார்கள் என்றே பொருள். இதை புனருக்தி எதற்காக என்று ஆராய்ந்தால் பகவத் கதைகளை சொல்லி சிவகிழ்வர் சிலர், அவற்றை காதார கேட்ட மகிழ்வர் சிலர், பக்தாக்களும் ஸ்ரோத்திரம் பண்ணுவர்களுமாக இரண்டு வகுப்பினர் உள்ளவார்கள் இருக்கிறார்கள் அல்லவா? சொல்லுங்கால் உண்டாகும் ஆனந்தம் துஷ்யந்தின்னு பேராம், சொல்ல சொல்ல உண்டாகிற ஆனந்தம் துஷ்யந்தின்னு பேராம். பகவத் குணங்களை சொல்லும் பொழுது அதை அந்த பகவத் குணம் கேட்கிறா இல்லையா, அதுக்கு அதெல்லாம் கேட்கறதுனால உண்டாக ஆனந்தத்துக்கு ரமந்தி என்ற பெயராம். இவ்வளவால் பகவானுடைய குண விபூதி சேஷ்டித ஞானங்களால் பக்தி உண்டாகும் வகை இருவகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து என்னன்னாக்க, பகவான் முதலிலே பக்தி உண்டாக உபாயத்தை சொன்னான். பிறகு உண்டான பக்தி பரபக்தியாக வளரும் வழியை சொன்னான். பிறகு அவர்கள் எப்படி தன்னை எப்பொழுதும் நினைத்து தரித்திருப்பர் என்பதையும் சொன்னான். இஸ்லோகத்தில் அவர்களின் பக்தியை தானே மேலும் வளரச் செய்வதாக கூறுகிறான்.
அதாவது விபூதி யோகத்தில் கண்ணனோட வார்த்தை மச்சித்தா மத்கத பிராணா போதையந்த பரஸ்பரம். அதாவது பெருமாளை நினைத்தும் அவனே உயிராக நினைத்தும் அவனை உன்னித்து மற்றை தேவந்தொழாள் அப்படின்னு நம்மாழ்வார் வந்து பாசனட்டு இருப்பார். இதில் தீர்ப்பாரையாமணியில் வந்து மணவாள மணி இந்த 10 பாட்டையும் முன்னாள் ராஜகோபாலனுக்காக அப்படின்னு ராஜகோபாலன் சம்மந்தப்பட்ட பாசுரம் அவர் அருளி செய்த மணவாள மணிகள் அவருக்காக சமர்ப்பித்த பாசுரம். அதில் உன்னித்து மற்றை தேவந்தொழால் அவனை அல்லால் அப்படின்னு அவனையே நினச்சிருப்பேன், எம்பெருமானை மட்டும்தான் நினைப்பேன், அவன் தான் எனக்கு எல்லாமே. அவனை விட்டு என்னால் எப்பொழுதும் உள்ளத்தை ஆண்ட போல சொன்னேன் இல்லையா, புள்ளம் சிலமனால் உள்ளத்தை கொண்ட முனிவர்களும் மெல்ல எழுந்து அரியன்ன பேரறவன் அப்படின்ட்டு புள்ளும் சிலமனாளில் வந்து சொல்கிற மாதிரி அவனே வரும் மனசுலையே வச்சுன்னு தியானிச்சுருப்பா அவளை. அவள் வந்து அதுக்கு பேர் தான் மச்சிந்தா. அவனை தவிர நினைப்பே இருக்காது. மத்கத பிராணா அப்படின்னாக்கா ஒரு தலைவன் தலைவியை விட்டு பிரிந்து விட்டான். பிரிந்த போது இருந்த சுகத்தை விட இருக்கச்ச பிரிந்து பண்ண எவ்வளோ சுகம் அதுவாக இருக்க, உரி அவன் வர்ற மட்டும் வரவே இல்லையே, எப்போ வருவான் எப்போ வருவான் போனேன் எப்போ வருவான் அப்படின்ட்டு அவனை பற்றி நினைத்து கொண்டு அவள் இருக்கும் பொழுது பக்கத்தில் ஒரு மாமன் வந்து வந்துடும், அவங்க சீக்கிரம் தோழி ஃப்ரெண்டு ஏண்டி அவஸ்தைப்படுற, சீக்கிரம் வந்துடும் சீக்கிரம் வந்துடும், எங்கே கவலைப்படாதுன்னு தோழி அவளுக்கு ஆறுதல் வார்த்தை கூறுவதுதான் தாயார் வழியான பாசுரங்கள். போதேந்த பரஸ்பரம் அப்படிங்கிறத வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிற வார்த்தை. பெருமாள் கல்யாண குணங்கள், நீ வந்து இப்படி இருக்க, பெருமாள் இப்படி இருக்கான், அந்த இருந்திருந்த அரவிந்தலோச்சன பெருமாள் அருமையாக இருக்கான், மணிவண்ண நன்குஞ்சி குழலிந்தாழ, இன்னும் அருமையான பாசுரங்கள் அதெல்லாம் இப்படி இருக்கான் பாரு, குழத்தலை இதுவாக ஆடி குழல் ஆடின்னு இருக்கு, கருங்குழல் ஆடின்னு இருக்கு, காதில் குண்டலம் ஒளியறது பாரு அப்படிங்கிச்ச ஒத்தி ஒத்தி பேச அவள் உடனே பதில் சொல்லுவா அப்படியா அப்படின்ட்டு. இது போதை. பெருமாள் கல்யாண குணங்களையும் சேஷ்டிதங்களையும் ஒருவருக்கொருவர் சம்பாஷணையின் மூலம் விவரித்து கூறி குதூகலித்து ஆனந்தப்படுவதுதான் போதையந்த பரஸ்பரம் அப்படின்ட்டு பேர். நாளை திருமந்திரத்தை இதில் திருமந்திரம் துவயம் சர்மஸ்லோகம் அது எப்படி எடுத்தாளப்பட்டுள்ளது என்று திருநெடுந்தாண்டகத்திலும் அதுவும் அது பிரணவம் திருமந்திரம் சர்ம பிரணவம் நாராயண சப்தம் நாராயணம் நமஸ் நாராயண சப்தம் எவ்வாறு உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிற திருநெடுந்தாண்டகத்தில் என்று நாளை நாம் அனுபவிப்போம். இப்போ அனத்தியன காலம் நடந்துருக்கிறதுனால பெருமாள் திரு பாசுரங்களை வியாக்கியானம் செய்வர். திருப்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, உபதேசரத்னமாலை, திருவாய்மூர்நூற்றந்தாதி இத்தியாதிகள் சோஸ்திரத்ன சோஸ்திர பாடங்கள் காலட்சேபம் செய்யணும் என்ற நியதி இருப்பதால் மிகவும் விஸ்தாரமாக திருநெடுந்தாண்டகத்தை பற்றி பார்ப்பது கொஞ்சம் இதுவாக இருக்கும் அப்படின்னு பெருவாளோடது. நாளைக்கு முடிந்த வரையில் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராம ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமாசாயன ஸ்ரீ சரண ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். அடியன் ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன்.